Rajam matrimony dot com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year two thousand twenty four. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம், மேலும் ரிஷப ராசியுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், மேலும் ரோகிணி நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும், அதே போல மிருகசீரிடம் நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்னம் இதுல பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வருடத்துல கிரக நிலைகள், வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இயர்லி பிளானட்ஸ்லாம் எந்த பொசிஷன்ல இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எந்தெந்த பிளேஸ்ல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடைலா பாத்துடலாம். அதன் பிறகு இந்த ஒன் இயர் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை தெளிவா நான் தரேன். முதல்ல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டுல கேது பொசிஷன் ஆயிருக்காரு. கேது பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் ஃபுல்லா ஐந்தாவது இடத்துல இருக்கும். அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டுல சனி பகவான் ஜீவன சனியா அமர்ந்திருக்காரு. ஜீவன ஸ்தானத்துல சனி பகவான். அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டுல ராகு பகவான் சாதகமான நிலையில அமர்ந்திருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல குரு பகவான் விரயஸ்தானத்துல குரு விரய குருவா இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்துட்டு அஞ்சுல கேது, பத்துல சனி, ராகு பதினொன்னுல, பன்னிரெண்டுல குரு இப்படி போயிடும். செகண்ட் ஹாஃப்ல குரு டிரான்சிட் ஆகுறாரு, சனி வக்ரம் ஆவாரு. ஸோ இது ரெண்டு முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு. மற்ற ரெண்டு கிரகங்கள் டிரான்சிட் கிடையாது. ஸோ இந்த வருடத்துல குரு டிரான்சிட் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மே மாதத்துல இருக்கும். மே மாதத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்துருவாரு. சுயஸ்தானத்துல ஜென்ம குருவா வந்து அமர்ந்துருவாரு. ஸோ அது மே மாதத்துல. ஜனவரி, பிப்ரவரி, March, April first four month குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல இருப்பாரு. ஸோ மேல குரு டிரான்சிட் ஆகி உங்களுடைய சுயஸ்தானத்துக்கு வந்துருவாரு. ஸோ குருவை தொடர்ந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்திலேயே இருந்து ஜூன் மாதத்துல வக்ரநிலை அடைவாரு. ஸோ இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து ஜூன் வரைக்கும், ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சனி பகவான் நேர்கதியில சஞ்சாரம் செய்வாரு. ஜூன் இருபத்தி ஒன்பதுல சனி வக்ரம் ஆகுறாரு. இந்த வக்ரம் எப்படின்னாக்கா பின்னோக்கி அடுத்த டிரான்சிட் ஆகல, அடுத்த ராசிக்கு டிரான்சிட் ஆகல, அதே ஜீவனஸ்தானத்திலேயே தான் வக்ர நிலை அடைகிறாரு. சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள் வக்ர நிலையில இருப்பாரு. ஜூன்ல ஸ்டார்ட் பண்ணி நவம்பர்ல வக்ர நிவர்த்தி ஆவாரு. ஆகவே சனி வக்ரம் அதுவும் கொஞ்சம் முக்கியமா நம்ம பார்க்கணும். அடுத்ததான் சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான் ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆன குரு பகவான் வந்துட்டு அடுத்தது வக்ர நிலை அடைவாரு. அது அக்டோபர் எட்டுல குரு பகவான் வக்ர நிலைக்கு வருவார். ஸோ இதுதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வச்சுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு எப்படி அமையுது, எந்த மாதிரி சிறப்பு பலன்கள் இருக்கு, எது எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை நான் தரப்போறேன். ஸோ வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க, நான் டீட்டெயிலா சொல்றேன். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டுல குரு பகவான் விரய குருவா இருக்காரு. இந்த விரய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப விரய செலவுகளை கொடுத்திருப்பாரு. நிறைய சுப விரய செலவு, பணம் வரும் செலவாகும், பணம் வரும் செலவாகும், அப்படியே ஒரு நல்ல செலவா மேக்சிமம் கொண்டு போயிருப்பாரு குரு பகவான். சனி பார்வையில குரு பகவான் இருக்கிறதுனால அது ஏதோ ஒரு முழுமையான மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாத ஒரு மனநிலை இருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம். குடும்பத்துல நிறைய சுப விசேஷங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனா உங்களுக்கு நிறைய நெருக்கடி, நீங்களே எல்லாரையும் புஷ் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஃபேமிலியில ஒரு நல்ல விசேஷம் நடக்குது, எல்லா விஷயத்தையும் நீங்களே இறங்கி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, எல்லாத்தையும் நீங்களே கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதனால உங்களால முழுமையா அனுபவிக்க முடியல, ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை என்னால அனுபவிக்க முடியல, இது ஒரு பதட்டமாவே போயிட்டு. ஆனா நல்லபடியா நிறைய விஷயங்கள், நல்ல சுப விஷயங்கள்லாம் நல்லபடியா நடந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, பதட்டமான ஒரு மனநிலை, பெருசா திருப்தி இல்லாத ஒரு மனநிலை அப்படியே போயிட்டு அப்படின்னு ஒரு சில பேர் வந்து அப்படியே மனசுல அப்படியே மிஸ் பண்ணிருப்பாங்க. சின்ன சின்ன வருத்தங்களோட அப்படியே போயிருக்கும். பட் ஆனா பனிரெண்டுல இருக்கிற குரு பகவான் கடந்த காலகட்டங்கள்ல விரய செலவுகளை கொஞ்சம் அதிகமா கொடுத்திருப்பாரு. சுப விரய செலவுகள் மேக்சிமம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீடு புதுப்பிக்கிறது, குடும்பத்துல சுப விசேஷங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது சார்ந்த வகையில சுப செலவுகள், பூர்த்தி ஆகாத ஒரு விஷயத்தை பூர்த்தி பண்றது, அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ரொம்ப நாள் ஆசைகள்லாம் இப்போ வாங்குறது, குடும்பத்துல சுபத்தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறது. தங்கம் வாங்கியிருப்பாங்க ஒரு சிலர், நகை அணிகலன்லாம் ஒரு சிலர் வாங்கியிருப்பாங்க, நகை சேர்ந்திருக்கும் ஒரு சிலருக்கு. கையில இருக்கிற பணத்தை வேற ஏதோ ஒரு பொருளா கன்வெர்ட் பண்ணிருப்பீங்க, அப்படி இல்லைனாக்கா ஒரு ஏதோ ஒரு நல்ல தருணமா கன்வெர்ட் பண்ணிருப்பீங்க. ஸோ அப்படி பேருக்கும் கடந்த காலகட்டம். ஸோ அந்த விரய குருவுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது மே மாதம் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து ஜனவரி, பிப்ரவரி, March, April, so first four month விரய குரு, விரயஸ்தானத்துல குரு, சனி பார்வையில குரு. ஸோ பணம் வரும், சுப விரய செலவுகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நிறைய பொருட்கள் வாங்குறது, மகிழ்ச்சிக்காக செலவு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுப விரய செலவுகள், சுபத்தன்மை வாய்ந்த நிறைய செலவுகள் அப்படிங்கிறது தொடர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்துக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப்ல அதாவது குரு பகவான் மே மாதத்துல உங்களுடைய ராசிக்கே டிரான்சிட் ஆகி வந்துடுறாரு, ஜென்ம குருவா வந்துடுறாரு. ஸோ அந்த ஜென்ம குரு காலகட்டத்துல கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படணும். ஸோ நீங்க செய்யற விஷயங்கள், யோசிக்கிற விஷயங்கள், எடுக்கிற முடிவு, ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படணும். இந்த ஜென்ம குரு காலகட்டத்துல மனநிலையில பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்களாம். ஏதோ ஒரு படபடப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு விஷயமுமே இருக்காது, மனசுல ஏதோ ஒரு கவலை, கலக்கம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு படபடப்பான ஒரு சூழ்நிலையை ஜென்ம குரு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அந்த நேரங்கள்ல, அதாவது மே மாதத்துக்கு பிறகு சாப்பிடுற உணவுல கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல சாப்பிடவே தோணாது, நிறைய திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, யோசனைகள் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். ஆகவே இந்த வருடத்துல மே மாதத்துக்கு பிறகு யோசனைகளை குறைச்சிடணும், எடுக்கிற முடிவுல கிளியரா இருக்கணும், சாப்பிடுற விஷயங்கள்ல கரெக்டா இருக்கணும். கரெக்டா ஒரு மூணு வேளை உணவு, எட்டு மணி நேரம் தூக்கம், தூக்கத்தையும் உணவையும் அவாய்ட் பண்ணவே கூடாது. ஸோ அதுல எல்லாம் கிளியரான ஒரு மனநிலையோட செயல்பட்டீங்கன்னா ஸோ ஜென்மகுரு உங்களை பெருசா பாதிக்காது. அதே போல ஜென்மகுரு காலகட்டங்கள்ல கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே பயனுள்ள அலைச்சலை மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அலைச்சல் மட்டும், முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களுக்கு மட்டும் நீங்க அலையிறது நல்லது. ஸோ தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங் முதல் ஃபோர் மந்த் நல்ல கிரேட்டா இருக்கு, சுபத்தன்மை வாய்ந்து இருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப்ல குரு ஜென்ம குருவா வந்து அமர்றாரு. ஜென்ம குரு காலகட்டங்கள்ல ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான கவலைகள், பயம், பதட்டம் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஒரு சிலருக்கு வாழ்க்கையோட நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறது அப்படிங்கிற ஒரு கவலை கலக்கம் வந்துட்டு போகலாம். ஃபேமிலி இது சார்ந்த வகையில கவலை கலக்கம் வந்துட்டு போகலாம். பொருளாதார சூழ்நிலை, கடன் சார்ந்த எண்ணங்கள், ஸோ இதனால பயம் பதட்டம் வந்துட்டு போகலாம். ஸோ பொறுப்புகள் நிறைய வழங்கப்படுது, இந்த பொறுப்பெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பயம் பதட்டம், ஸோ இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஆகவே மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படணும். மற்றபடி ஃபேவர் தான். ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லா உங்களுக்கு லெவன்த் ஹவுஸ்ல. ஸோ பொருளாதார நிலையில பணம் வந்துகிட்டே இருக்கு. செலவு அப்படியே ஒரு நியூட்ரலா செலவு பண்றீங்க. எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் அதெல்லாம் அப்படியே சமாளிக்கிறீங்க. பொருளாதார ரீதியா வீக்னஸ் இல்லை. பணம் வருது செலவாகுது, பணம் வருது செலவாகுது. நண்பர்களுடைய உதவி கிடைக்குது, நண்பர்கள் சப்போர்ட் பண்றாங்க, மூத்த சகோதரத்துவத்துடைய உதவி கிடைக்குது. மூத்த சகோதரத்துவம் உங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க. ராகு லெவன்த்துக்கு வந்ததுல இருந்து மூத்த சகோதரத்துவம் உங்களுக்கு ஃபேவரா இருப்பாங்க. நீங்க எடுக்கிற முடிவுல எல்லாம் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஸோ மூத்த சகோதரத்துவத்தால உங்களுக்கு வளர்ச்சி, உங்களால மூத்த சுக சகோதரத்துவத்துக்கு வளர்ச்சி, ஸோ இப்படியே கொண்டு போகும். ஓவராலா பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கு, பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கு. பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த முடிவுகள், அது சார்ந்த எண்ணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அவே பொருளாதார மைனஸே கிடையாது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு கிரேட்டா இருக்கு. அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு ஐந்துல கேது பகவான். ஸோ அஞ்சுல இருக்கிற கேது பகவான் என்ன பண்ணுவார்னாக்கா, குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம், பிள்ளைகளால ஒரு சில கவலைகள் கலக்கங்கள், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள், ஸோ இப்படியே கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய கேது மேல விழும். ஸோ மேல குரு டிரான்சிட் ஆயிட்டாருன்னா குரு கேது பகவான் செய்யற அந்த கெடுபலன்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆகவே மேக்கு பிறகு கேதுவை பத்தி கவலை வேண்டாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் கேது சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதம் காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவுகள், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள், ஒண்ணு மருத்துவ செலவு அப்படின்னா கல்வி சார்ந்த செலவு, ஸோ ஏதோ ஒரு வகையான செலவு பிள்ளைகள் சார்ந்த வகையில வந்துட்டு போகலாம். மேலும் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதானா பெரிய அளவுல உங்களை இம்பாக்ட் பண்ணாது. ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் நான்கு மாதம் மட்டும் ஏதாச்சும் பூர்வீக சொத்து சம்பந்தமா பிரச்சனை வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஸோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை டெஃபினட்டா அறுவடை செய்ய முடியும். மேலும் இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையோட செயல்படணும். குரு பார்வை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது இருக்கணும். பதினொன்னுல ராகு பகவான் இருக்காரு. எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த ஆர்வம், எதிர்பார்ப்பு அப்படியே உங்களை ஏதாச்சும் தவறுதலான முடிவுகள் எடுக்கிறதுக்கான சூழ்நிலையில கிரியேட் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதே போல இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு மேரேஜா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் பாசிபிள் தான். குரு பகவான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸுக்கு டிரான்சிட் ஆயிட்டாருன்னா தன்னுடைய ஐந்தாவது பார்வையால உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்தை பார்ப்பாரு. மேலும் தன்னுடைய ஏழாவது பார்வையால, அதாவது தன்னுடைய சப்தம பார்வையால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. ஆகவே இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லாம் மேரேஜா கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வருடம் தான். கேது அஞ்சுல இருக்கிறதுனால அது ஏதோ கொஞ்சம் மல்லு கட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படியே வற்புறுத்தி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கிரியேட் ஆகலாம். பட் ஆனா பாசிபிள் தான், நல்ல மாற்றங்கள் டெஃபினட்டா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கேது கொஞ்சம் மைனஸா இருக்காரு, செகண்ட் ஹாஃப்ல குரு மைனஸ் ஆகுறாரு, கேதுவை பிளஸ் பண்ணிடுறாரு, கேதுவோட கெடுபலனை குரு பகவான் பார்த்து குறைச்சிடுறாரு. அதே போல இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த திருமண முயற்சியில இருக்கிறவங்க, திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் திருமணம் வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அதெல்லாம் டெஃபினட்டா இருக்கு. ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் டெஃபினட்டா அந்த வருடத்துல கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை, குரு பகவானுடைய சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டு மேல விழுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மங்களகரமான நல்ல விசேஷங்கள்லாம் இந்த ஒரு காலகட்டத்துல டெஃபினட்டா நடக்கும். நிறைய பேருக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நிச்சயதார்த்தம், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணத்துல நல்ல மாற்றங்கள், நல்ல முடிவுகள் இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதே போல திருமணமானவர்கள் இந்த ஒரு காலகட்டத்துல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் அதிகமா இருக்கும். குரு பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கும் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு ஒற்றுமை ஆயிடுவீங்க. பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கான ஒரு காலகட்டம். கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதம் இருக்கும் ஜென்மகுரு அப்படிங்கிறதுனால ஏதோ கொஞ்சம் உறுத்தல்லாம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், குற்ற உணர்ச்சி உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனா அதெல்லாம் நீங்க அப்படியே இக்னோர் பண்ணிட்டு லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்றதுக்கு தான், சண்டை போட்டுட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு இருக்கிறதுக்காக கிடையாது. ஆகவே இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா சோ அதெல்லாம் இப்ப முடிவுக்கு வரதுக்கான ஒரு காலகட்டம். குரு பார்வை ஏழாம் இடத்து மேல விழுது, உங்க வாழ்க்கை துணையுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து மேல விழுது. ஆகவே திருமண வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுபவங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே போல வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் பூர்ணமா கிடைக்கும். நீங்க இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்குறீங்க, ஒரு விஷயத்த பண்ண போறீங்கன்னாக்கா உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு பூர்ணமா சப்போர்ட் பண்ணுவாங்க. மேலும் வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஸோ இதெல்லாமே நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். உங்க வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் ரொம்ப நாளா பிரச்சனை இருக்கு, உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு பிரச்சனை இருக்குனாக்கா ஸோ அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்து வந்த கவலை, கலக்கம், பிரச்சனை இது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற வருடமா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கண்டிப்பா இருக்கும். மேலும் இந்த கூட்டு தொழில் கூட்டு தொழில் சார்ந்த வகையில எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கு. ஏன்னா குரு பார்வை, சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டு மேல விழுறதுனால கூட்டு தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும். பதினொன்னுல வேற ராகு பகவான். ஆகவே இப்போ உங்க பிசினஸ் பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்க செய்யற பிசினஸ் எல்லாம் சக்சஸ் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும். ஆகவே நீங்க இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஆகவே இந்த கூட்டு தொழில்ல நல்ல ஒரு அபிவிருத்தி டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா செவன்த் ஹவுஸ மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் பார்ப்பாரு. மேலும் லெவன்த் ஹவுஸ்ல ராகு பகவான் பொருளாதார ரீதியா வளர்ச்சி, லாபங்கள், செய்யற தொழில் உத்தியோகத்துல எல்லாம் நல்ல லாபங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ராகு பகவான் இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, சோ அதுல நல்ல ஒரு லாபத்தையும் டெஃபினட்டா அறுவடை செய்றீங்க. சோ அதுக்கெல்லாம் ஒரு ஏற்ற வருடம் தான். மேலும் ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஏதோ கொஞ்சம் நெருக்கடியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம் ஒரு சிலர். அதே சமயத்துல எடுக்கிற முடிவுகள்ல கிளியரா இருக்கணும். ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கனாக்கா இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறீங்கனாக்கா கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை தேடி கண்டுபிடிச்சு பண்ணணும். கொஞ்சம் பொறுமையா இருந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இந்த வருடத்துல உங்களுக்கு ஜாக்பேட் காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆகவே இந்த கூட்டு தொழில் செய்யறவங்களாம் நிதானத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும். இப்போ நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சிகள்லாம் பண்றது நல்லது. ஏன்னா ஜென்ம குரு காலகட்டம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம். பட் இருந்தாலும் கிளியரா இருக்கு. செவன்த் ஹவுஸை குரு பகவான் பாக்குறாரு சப்தம பார்வையால மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ சின்ன சின்ன லேக் இருக்கலாம். ஸோ அந்த லேகுக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா ஸோ அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாம ஒரு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு ஏற்ற வருடமா இருக்கும். அடுத்ததா கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில் செய்யறவங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம். இப்ப தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இப்ப பிசினஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஜீவனஸ்தானத்துல சனி பகவான் இப்போ உங்களை சும்மாவே இருக்க விடாது. தொழில் பண்ணணும், தொழில் செய்யணும், புதுசா ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும், பிசினஸ் அந்த மைண்ட் செட்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆயிடும். ஆகவே பிசினஸ்ல நல்ல ஒரு சக்சஸ் இருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும். மற்றபடி நீங்க எடுக்கிற முயற்சிக்கான வெற்றி, நல்ல லாபம் அது வந்துட்டு பிசினஸ்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ அது சாதகமா இருக்கு. அடுத்தது அந்த உத்தியோகம் சார்ந்து இருக்கிறவங்க, வேலைக்கு முயற்சி பண்றவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திகள் அற்புதமான முறையில கிடைக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ஏன்னாக்கா டென்த் ஹவுஸ்ல சனி பகவான் இருக்காரு. பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் உத்தியோகத்துல. பட் இருந்தாலும் இன்கிரிமெண்ட் டாப்ல இருக்கும். நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஆகவே இந்த வருடத்துல ப்ரமோஷன்ஸ், சேலரியில இன்கிரிமெண்ட், ஸோ இதெல்லாம் டாப்ல இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் சிறப்பான முறையில கிடைக்குது. பெரிய அளவுல தடை தாமதம் இல்லாம கிடைக்குது. பட் இருந்தாலும் பொறுப்புகள் நிறைய வழங்கப்படும். ஸோ அந்த பொறுப்புகளை நீங்க சரிவர செய்யறதுக்கு தயாராகிக்கணும். பொறுப்புடைமை இப்போ கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கே இது ஒரு புதுசா ஒரு புதிய ஒரு உணர்வை காட்டும். ஆகவே இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையெல்லாம் நல்லா ஷெட்யூல் வச்சு கரெக்டா பண்ணிடுறது நல்லது. மேலும் இந்த உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திகள் சிறப்பான முறையில கிடைக்குது. நீங்க படித்த படிப்புக்கான உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைச்சிரும். ஸோ ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிளா போற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவீங்க. ஆகவே உத்தியோகத்துல வளர்ச்சி, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. தொழில்ல நல்ல முன்னேற்றம், கெரியர் வைஸா பிரைட்டா இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, கெரியர் சார்ந்த முடிவுகள்லாம் சிறப்பான முறையில் எடுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் நல்ல ஃபேவர் இருக்கு. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல ஒரு கிளியாரிட்டி இருக்கு. ஸோ அதுலயும் ஒரு நல்ல முடிவுகள், நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் டெஃபினட்டா இருக்கு. பொருளாதார ரீதியா பணம் வருது, செலவாகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் சுபவிரை செலவுகள் இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல பெரிய அளவுல செலவு இல்ல. உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில செலவுகள் இருக்கும். பட் இருந்தாலும் பொருளாதார ரீதியா வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றம், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு தேவையான அத்தனை செல்வமும் இந்த வருடத்துல டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகு குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பாரு. ஆகவே கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் மன உளைச்சல், ஏதோ நிறைய ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு ஃபீலு, ஸோ அதெல்லாம் இருக்கலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நல்லா எட்டு மணி நேரம் தூங்கிடணும். நல்ல உணவுகளை பருகணும், நல்லா மூணு வேளை நல்லா சாப்பிடணும். ஸோ அதில் கிளியரா இருந்துக்கோங்க. அலைச்சலை குறைச்சிடுங்க. தேவையில்லாத அலைச்சல்லாம் குறைச்சிடுறது நல்லது. ஸோ அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி ஓடுங்க. ஸோ உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி ஓடுனீங்கன்னா இந்த நேரத்துல டெஃபினட்டா சொல்றேன், பெரிய அளவுல மாற்றமும் வளர்ச்சியும் கண்டிப்பா கிடைக்கும். தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்க ஆரம்பிங்க. அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு சனி பகவானுடைய பார்வை தாயார் ஸ்தானத்து மேல விழும். ஆகவே தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மேலும் தாயாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே தாயார் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது நல்லது. பெரிய அளவுல பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன கவனங்களை செலுத்திக்கிறது, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, மனம் விட்டு பேசுறது, அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்க செய்யற விஷயங்களை தடை தாமதம் எதுவும் ஏற்படாம உங்களை வெற்றியை நோக்கி இது அழைச்சிட்டு போகும். ஆகவே தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பராமரிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கணும். ஓவராலா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஓவராலா பார்க்கும்போது ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. பெரிய அளவுல மைனஸ்லாம் எதுவும் இல்லை. குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் அதெல்லாம் டெஃபினட்டா இருக்கு. திருமண முயற்சியில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். இப்போ வந்துட்டு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் மன உளைச்சல், ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் மன உளைச்சல் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். இதெல்லாம் நார்மல் தான். ஸோ அதுக்காக பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். இந்த நேரத்துல சுப விசேஷத்தெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும். திருமண விசேஷத்தெல்லாம் நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அதே போல பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் குறைஞ்சு இந்த வருடத்துல ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியா வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது. அடுத்ததான் அந்த பிசினஸ் ஜாப் ரிலேட்டடா பார்க்கும்போது ஓவராலா கெரியர் வைஸா பார்க்கும்போது நல்லா பிரைட்டா தான் இருக்கு. எதுலயும் பெருசா தடை தாமதம் இல்லை. நல்லா வேலை பார்க்குறீங்க. கொஞ்சம் பணிச்சுமை இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டு மைனஸ் மட்டும்தான். பட் இருந்தாலும் நீங்க உழைக்கிற உழைப்புக்கான அங்கீகாரமும் கிடைச்சிரும், பொருளாதார வரவும் கிடைச்சிரும், நல்ல லாபங்களும் கிடைக்குது. ஸோ பொருளாதாரம் சிறப்பா இருக்கு. உத்தியோகம், தொழில் இதுவும் பிரைட்டா இருக்கு. அடுத்ததான் மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங் நல்லா இருக்கு. நல்ல மாற்றங்கள் இருக்கு. படிப்புல ஒரு ஆர்வம் வரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு வருடமா இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டு மேல விழாது. ஸோ செகண்ட் ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்தணும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு தடை தாமதம், படிக்கிறதுக்கு அப்படியே மன ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு சில சூழ்நிலைகள், ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களை சுத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு படிப்பு மேல மட்டும் கவனம் செலுத்தினா இந்த வருடம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல செகண்ட் ஹாஃப்ல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது விரயஸ்தானத்து மேல இருக்கும். ஆகவே செகண்ட் ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பண வரவு நல்லாவே வருது. ஸோ அதை கொஞ்சம் சேஃப்டி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. தண்ட விரை செலவுகளை குறைச்சிக்கோங்க, ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு சுப விரைய செலவா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. பயனுள்ள செலவு மட்டும் அதையும் பார்த்து பார்த்து பண்றது நல்லது. மேலும் ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் சார்ந்த விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, கமிட்மெண்ட் நிறைய இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஸோ அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி இந்த வருடத்துல பெரிய அளவுல லேக் எதுவும் இல்லை. ரிஷப ராசிக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஸோ வர வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்து செயல்படுத்துறது உங்களுக்கு டெஃபினட்டா வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். And once again wish you happy new year two thousand twenty four. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம். இந்த லக்னம், இந்த ராசி, இந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி இருப்பாங்க, உங்களுடைய குணநலன்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் பதிவிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் பண்ணி பார்க்கலன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது, எந்த ட்ராக்ல இருக்கும், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சிந்தனை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்து அந்த வீடியோ பதிவில் இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படின்னா நம்ம சேனலில் டிஃபால்ட்டாக இருக்கும், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.